ஹே ஹாய் மக்களே, welcome back to video. So இன்றைக்கி வீடியோ நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, ஆட்டுக்கு வந்து புழு வச்சிருச்சுன்னா புண்ணு வந்து அதை எப்படி குணப்படுத்துறது, என்ன மருந்து யூஸ் பண்ணுறது, எப்படி அதை வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்றத காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் போட்டு வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஓகே, ஸோ ஏதாவது பதிவு பண்ணணும், இதுக்கு பிறகு வேறு வீடியோஸ்லாம் எப்படி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு விருப்பமான மாதிரி வீடியோஸ் எல்லாம் நம்ம பண்ணி போடுவோம்.
மூடு மூடு.
அதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணணும், என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ இது மாதிரி அனுபவங்கள், இது மாதிரி ஆடுகளுக்கு புண்ணு வந்து அதை குணப்படுத்தி இல்லாட்டி போனால் அதால் ஆடு இறந்து போன அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள்.
இல்லை பின்னுக்கு தானே விளங்குது இல்லை தானே, பெருசாகிடுச்சு. இந்த இந்த கொஞ்சத்துக்கு தான் இருக்கு.
ஸோ நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம்.
ஆனால் இந்த எதிர்த்தி இருக்கு போல. இந்த
ஓகே, ஸோ வாங்க போகலாம்.
அந்த மருந்து
ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து நான் நேரத்தோடு எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துருந்துன்னு சொல்லிட்டு. இந்த கார்பனேட் ஆடு உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஆடு வந்து இறந்து போயிடுச்சு. இது வந்து இறந்து போகிறதுக்கெல்லாம் மிச்ச நாளைக்கு முதல்ல வந்திருந்த புண்ணு ஒன்று குட்டி போடுறதுக்கு முதல்ல நீங்கள் பாருங்கள், வாலில் வந்து அந்த வேலியில் பூந்து போக போது கம்பியில் மாட்டி கிரியப்பட்டுருச்சு.
வச்சு புழு மருந்து செத்துருச்சு புழுவெல்லாம்.
ஸோ அதில் வந்து புழு வச்சிருச்சு. அதை நான் வந்து எப்படி க்ளீன் பண்ணி என்ன மருந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து எல்கோல் எடுத்துகிட்டு போகிறேன். இதை கொண்டு போயிட்டு புண்ணு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு க்ளீன் பண்ணிட்டு போனால் உள்ளுக்குள்ளே புழுகெல்லாம் எடுக்கணுமே ஃபஸ்ட்டுக்கு இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து எல்கோலை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருவோம் ஆடை.
மூடு மூடு.
அதுக்கு பிறகு இது மாதிரி காட்டன் பாட்டன் ஒன்று எடுத்துக்கிட்டு புழுகெல்லாம் வெளியே எடுக்கணும். ஏன்னா புழுகெல்லாம் செத்துருச்சு.
இந்த வாலில் பின்னுக்கு தானே விளங்குது இல்லை தானே,
அந்த எல்கோல் ஊற்றின பிறகு புழுகெல்லாம் செத்துரும்.
நல்லா பெருசாகிடுச்சு.
பெருசாகிடுச்சு.
அதனால் அந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன்.
இந்த இந்த கொஞ்சத்துக்கு தான் இருக்கு. ஆனால் அந்த எதிர்த்தி இருக்கு போல. இந்த அந்த மருந்தை போட்டு
புழுகு நல்லா புழுகு வச்சுதான் அது.
செத்துருச்சு எல்லாம் அந்த மரத்துக்கு.
ஸோ ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
புண்ணு கழுவுற மாதிரி போட்டு கழுவணும் அது முதல்ல.
இதை போட்டு எப்படி கழுவுறது?
என்ன மருந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சைடில் மென்ஷன் பண்ணிடுறேன்.
புண்ணை கொஞ்சம் ஊற்றிட்டு
ஓகே
எடுத்துகிட்டு வாங்க. அப்போ புண்ணு ஆறி தான் இருக்குது, ரொம்ப நோண்டி இது இது
புழுகு தான் வெளியே கிடக்கு தானே.
இப்போ புழு இல்லை. போன முறை அதே லெவலில் தான் அந்த புண்ணு வந்துச்சு.
ஓகே மக்கள், எப்பயும் போல் அரை பத்து பால் இருக்குது. ஸோ வாங்க போயிட்டு ஆட்டுக்குட்டி கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, ஓகே, பால் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பாலை கண்டுட்டு வாரது உனக்கு தாரதில்லை இன்னைக்கு. ஏய் ஏய் மேலே உனக்கு இல்லைங்கிறேன்னா இன்னைக்கு உனக்கு இல்லை இன்னைக்கு. ஆ அது சுகம் இல்லாத உனக்கு பால்லாம் ஊத். ம். என்ன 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 உனக்கு இல்லை. நீ குடிச்சிக்க, டக்குன்னு குடிச்சிக்க. ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.